Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள் சீரீஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து அதில் வீடியோஸ் வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம நட்பாராய்தல் அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸை பார்க்க நினைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரத்தில் முதல் குறளை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துறாங்க அப்படின்னா, நாடாது நட்டலில் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. என்ன சொன்னாங்க? நாடாது நட்டலில் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நன்றாக ஆராயாமல், ஓகே, அது நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கெடுதி எதுவும் இல்லை. அப்படி நட்பு செய்த பின் கைவிடுதல் நட்பை விரும்புவோரால் முடிவதும் இல்லை. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதையுமே வந்து அலசி ஆராயாமல் நம்ம யாரோடமே நட்பு கொள்ளக்கூடாது. ஓகேவா? அப்படி நம்ம அவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் தெரியாமல் நம்ம நட்பு கொள்றதுன்றது அதை விட ஒரு டேஞ்சரஸ் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி சப்போஸ் அவங்க கூட நம்ம மிங்கிள் ஆகிட்டோம் அப்படின்னா, ஓகேவா, ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து விரும்புகிறவங்க உடனே அதை ஸ்கிப் பண்ணவோ அவாய்ட் பண்ணவோ அல்லது கட் பண்ணவோ வந்து ரொம்ப சிரமப்படுவாங்கன்றத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்பாக்கி கொள்ளக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆராய்ஞ்சு அந்த நட்பு எப்பேற்பட்ட நட்புன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நட்பு கொள்ளுதல் சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். அப்போ தான் நம்ம இப்போ, ஏன்னா இப்போ நம்ம ஒரு நண்பனோட வந்து ஜாயின் ஆகுறோம் அப்படின்னா அவன் பாம்பு வைக்கிறோம் இருந்தாலும் முடிஞ்சு போச்சு, நம்மளும் வந்து காலி தான். சரியா? நமக்கு பாம்புக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது. நம்ம போயிட்டு பாம்பு வைக்கிறோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்தா என்ன பண்ணாங்க, போலீஸ் நம்மளையெல்லாம் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி தான். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஆராய்ஞ்சி செய்யணும். ஓகேவா? அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து ரிலீவ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் நட்பை விரும்புகிறவர்கள் அதை வந்து செய்யவே மாட்டாங்க. என்னதான் தான் ஃப்ரெண்டாக போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்களே, அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இரண்டாவது குறள் பாருங்க. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சான் துயரம் தரும். என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சான் துயரம் தரும். தான் சான் அப்படின்னா தான் சாகும் வரை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆராய்ந்து ஆராய்ந்து ஒரு ரெண்டு ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமாக துயரத்தை கொடுக்கும். நம்ம அவங்கள பற்றின எந்த விதமான கிளாரிட்டியும் இல்லாமல் ஒரு நம்ம பெறக்கூடிய நட்பானது அது கடைசியில் நம்ம வந்து சாவதற்கு காரணமாக கூட மாறிடுமா.
அதானே இப்போ சொன்னல பாம் வைக்கிற ஃப்ரெண்டு, ஓகேவா? அவன் கூட போனோம் அப்படின்னு பயணிக்கணும்னா அவன் யாருன்னு தெரியாமல் அவன் பேக்ரவுண்ட் தெரியாமல் நம்ம போனோம் அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் டெரரிஸ்டாக இருந்து, ஓகே, அவன் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டினான் அப்படின்னா கூட வந்து நம்மளே சேர்த்து பண்ண போங்க, கூட நம்மளே சேர்த்து வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. சரியா? அப்போ நம்மளும் தேவையே இல்லாமல் என்ன பண்ணோம், டெரரிஸ்டோட ஒரு ஃப்ரெண்டு டெரரிஸ்டாக தான் இருப்பான்றத முத்திரை குத்தி நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கில் போட்டுருவாங்க. சரியா? ஸோ அப்போ வந்து நட்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது பழகக்கூடிய விதங்கள் வந்து உடனே பழகலாம், இல்லை நாள் கழிச்சு கூட பழகலாம், பிரச்சனை இல்லை. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆராய்ந்து நட்பு கொள்ளுதல் சிறந்து. ஓகே, ஆராயாம நீ கொண்ட அப்படின்னா முதல்ல வந்து கெடுதுன்னு தான் சொல்றாரு முதல் குறள்ல. ரெண்டாவது குறள்ல வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாரு. ஓகேவா? அடுத்து மூணாவது குறள் என்ன சொல்றாரு பார்ப்போம். குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்துய்யாக்க நட்பு. என்ன சொன்னா, குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்துயாக்க நட்பு. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவனது குணம், ஓகே, அது ஒருவனது குணம், ஓகேவா, ஒருவனது குணம், குடும்ப பிறப்பு, குற்றம், குறையாத சுற்றம் ஆகியவற்றை அறிந்து நட்பு கொள்க. என்ன சொல்றாங்க, ஒருவனது குணம், குடும்ப பிறப்பு, குற்றம், குறையாத சுற்றம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நட்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நட்பு கொண்டாதான் கரெக்டு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா சார் குணம் குடும்ப பிறப்புனா வந்து என்ன கேஸ்ட் என்ன ஜாதி அப்படிலாம் வள்ளுவர் சொல்ல வரல. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நல் எண்ணங்கள் கொண்டவரிடமிருந்து நல் எண்ணங்கள் கொண்ட குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பற்றி, அந்த குடும்ப பிறப்பு, அந்த குற்றம், அந்த குறையாத சுற்றம், அதை வந்து சொல்றாங்களே தவிர, அதாவது கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள், கெடுதல் எண்ணம் கொண்டவர்கள், ஓகே, தீய செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள், ஸோ இவர்களுடைய நட்பை வந்து நம்ம வச்சுக்க கூடாது. நல்ல குணம், நல்ல குடும்ப பிறப்பு, ஓகே, குற்றம் இல்லாத, குறை சொல்ல முடியாத கொண்ட நட்பை, அந்த மாதிரி நட்பை நம்ம வந்து பெற்றுக்கொள்வது சிறந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து நான்காவது பாருங்க, குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. ஓகே, அது குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல குடியில் பிறந்து தன் மீது சொல்லப்படும் பழிக்கு அஞ்சுபவனின் நட்பை விலை கொடுத்தாவது கொள்ள வேண்டும். ஓகே, நிமிஷம் இருங்க.
நல்ல குடியில் பிறந்து தன் மீது சொல்லப்படும் பழிக்கு அஞ்சுபவன். அதாவது நல்ல குடியிலனா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குடிமக்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்து, நல்ல குடும்பத்தில் பிறந்துன்னு வச்சுக்கலாமே, தன் மீது ஏதாவது ஒரு பழி சொன்னா கூட அதை நினச்சி வந்து ஃபீல் பண்ணுறோன்னா இருக்கும். அதாவது தன் மீது எந்த பழியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையோடு வாழ்வாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்பை நம்ம என்ன பண்ணோம், விலை கொடுத்தாவது, அதற்கு எந்த ஒரு விலை கொடுத்தாவது, ஏதாவது ஒரு ஹெல்ப் மூலமாகவோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வது மூலமாகவோ என்ன பண்ணணும், நம்ம அவர்களுடைய நட்பை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும். ஓகேவா? நல்ல குடியில் பிறந்து தன் மீது ஏதாவது ஒரு பழி எதுவும் வந்துடக்கூடாது. ஓகேவா? தான் வந்து நேர்மையான வழியில் பயணிக்கணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நட்பை நம்ம என்ன பண்ண கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எது ஒரு விலை கொடுத்தாவது பெற்றுக்கொள்ளணும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஐந்தாவது, அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். எந்த மாதிரி நட்பை வந்து பெற்றுக்கணுன்றத இந்த இரண்டு குறளை வந்து சொல்றாங்க. ஓகே, எந்த மாதிரி நட்புலாம் கூடாதுன்றத இந்த முதல் ஃபர்ஸ்ட் ரெண்டு குறள் வந்து பார்த்தீங்கன்னா கூடா நட்பு, இந்த மாதிரி நட்புலாம் வேணான்னு சொல்றாங்க. அடுத்த மூணு குறள் வந்து எந்த மாதிரி நட்பு கொள்ளணுன்றத சொல்றாங்க. இது பாருங்க, நாம் தவறு செய்ய எண்ணினால் நம் மனம் நோகச் சொல்லியும் செய்து விட்டால் கண்டித்தும் உலக வழக்கினை அறிந்து செய்யும் ஆற்றலை பெற்றும் உள்ளவரை அறிந்து அவர் நட்பு கொள்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்னா நம்ம தவறு செய்ய நினைச்சா கூட நம் மனம் நோக, அதாவது டேய் நீ பண்ணுறது ரொம்ப, நீ நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம்டா, அதை நினைச்சனா நீ அழிஞ்சிருவ அப்படின்னு இந்த விஷயத்த நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னா அவன் கோச்சிப்பான், அவன் ஃபீல் பண்ணுவான், அதெல்லாம் கிடையாது. நம்ம ஃப்ரெண்டு நினைக்கிறது தப்புன்னா அதை தப்புன்னு டப்புன்னு சொன்னோம். அவன் என்ன நினைக்கிறான்னு அப்பாற்பட்ட விஷயம். அவன் சொன்னா ஃபீல் பண்ணுவான், அதெல்லாம் அந்த மாதிரி சொன்னா ஃபீல் பண்ணுவான் அப்படி யோசிக்கக்கூடாது. ஃபியூச்சர்ல அவன் ஃபீல் பண்ணாமல் இருக்குன்றதுக்காக இப்போ ஃபீல் பண்ணா பரவாயில்லன்னு யோசிச்சு அவன் என்ன நினைச்சாலும் அவன் நினைச்சது தப்புன்னா மூஞ்சி அடிச்ச மாதிரி பட்டுன்னு சொல்றான் பாருங்க, அவன் தான் ஃப்ரெண்ட்ஷிப். அதான் இங்க சொல்றாங்க, நாம் தவறு செய்ய எண்ணினால் நம் மனம் நோகச் சொல்லியும், நம்ம மனம் நொந்தாலும் பரவாயில்ல அதை சொல்றவன் அதே மாதிரி செய்து விட்டால், சப்போஸ் அந்த நினைச்சதை நம்ம நினைச்சதை செஞ்சுட்டோம், நம்ம நினைச்சதே தப்பு, அந்த தவறான விஷயத்தை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டித்தும் டேய் மவனை இதுக்கப்புறம் நீ இதை பண்ண அப்படின்னா அவ்வளவுதான் உன்னை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க பத்தி. அந்த மாதிரி கண்டித்தும் உலக வழக்கினை அறிந்தும், உலக வழக்கு என்னது ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறாங்க பத்தி. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்டிக்கலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுடைய ஆற்றலை ஒருத்தர் பெற்றிருக்கான் அப்படின்னா அவருடைய நட்பை நம்ம பெற்றுக்கணுமா. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தியரிட்டிக்கலாகவே சொல்லுவானுங்க, அதாவது அதை ஒரு அட்வைஸை போடுவானுங்க, அந்த அட்வைஸை நம்மளால ஃபாலோ பண்ணவே முடியாது.
அந்த ஃபாலோ பண்ண முடியாத அட்வைஸ் எதுக்குடா தரீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் நம்ம ஒரு சில டைம்லாம். ஓகே, ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கேஷுவலாக வருவாங்க. அதாவது கேஷுவலாக வந்து போனா போதில் பொத்தாம் பொதுவாக சும்மா வாய் ஃப்ரீயாக இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அது நம்ம லைஃபுக்கு டேர்னிங் பாயிண்டாக மாறிடும். ஒரு சிலர் உட்காந்து 1 hour கிட்ட பிளேடு போடுவாங்க, இதை பண்ணுறா, இதை இப்படி பண்ணுறா, அதை அப்படி பண்ணுறா, அதை பண்ணுறா, இதை பண்ணுறா. அதாவது அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஐடியா வந்திருப்பான், அவன் டீ கடையில ஆரம்பித்து பானிபூரி கடை நிறுத்தி விட்ருவானுங்க. கடைசி ஐடியா வச்சான் எதுவுமே செட் ஆகாத, பார்த்து நமக்கு வேலை தானே செட் ஆகும். அதாவது பிஸ்னஸ் மைண்டோட வந்த நம்மளை கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோ மைண்டாக மாற்றி அமுச்சு விட்ருவானுங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த மாதிரி நட்பு நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடாது. நல்ல அந்த உலக வழக்கோடு ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய நட்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது தவறு செய்யணும்னு நினைச்சா நம்ம மனசு புண்பட்டாலும் படலனாலும் அதை சொல்லக்கூடிய நட்பு. அதே மாதிரி அதை செஞ்சா நம்மளை கண்டிக்கக்கூடிய நட்பு. அந்த மாதிரி நட்பை நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தீமை வந்தால் அதிலும் ஒரு நன்மை உண்டு, அந்த தீமை தான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவியாகிறது. விஜய் ஒரு படத்துல வந்து யூத் படத்தை நினைக்கிறேன், எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வரும். அதே மாதிரி தான், அதாவது நமக்கு ஒரு தீமை வருது அப்படின்னா அதை நினைச்சு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதாவது நம்ம யாரு கூட இருக்கணும், ஓகேவா, நம்ம யாருக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு துன்பம் வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம யாருன்றத அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யாரெல்லாம் இருக்காங்கன்றத நமக்கு உதவி பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். நமக்கு மற்றவங்க உதவி பண்ணாங்கல்ல, அப்போ நமக்கு துன்பம் வரும்போது, ஓகே, சந்தோஷத்துல கூட இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான கூட்டமா இருக்க முடியாது. நம்ம துக்கத்துல நம்ம ஒரு இக்கட்டில் இருக்கும் பார்த்தியா, அந்த இக்கட்டான சுச்சுவேஷன் நம்ம கூட எவன் இருக்கான் அவன் தான். 100 ஃப்ரெண்ட்ஸ் 1000 ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்து முக்கியமே இல்லை. ஓகேவா, நமக்கு கஷ்டம்னா ஓடி வர ஒருத்தர் இருந்தா கூட போதும், அந்த 1000 ஃப்ரெண்ட்ஸையும் தூக்கி சாப்பிட்ருவான் அவன். சரி, அதான் வந்து சொல்றாங்க, தீமை வந்தால் அதிலும் ஒரு நன்மை உண்டு. என்ன நன்மை அப்படின்னா நமக்கு உண்மையான யார்ன்றதை தெரிஞ்சுக்கலான்றத வள்ளுவர் சொல்றார். ஓகேவா, அதுதான் நம் கூட இருக்கவங்க எப்படிப்பட்டவங்க எப்பேற்பட்டவங்கன்றதை நம்ம காட்டும். ஓகே, கையில காசு வச்சு எண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம வந்தால் கையில காசு இல்லைன்னுவாங்க. ஓகேவா, ஏன்னா பாக்கெட்ல வச்சுட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. அடுத்தது ஏழாவது விஷயம் பாருங்க, ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரு விடல். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரு விடல். இதெல்லாம் சொல்றாங்கன்னா, அறிவில்லாதவரோடு கொண்ட நட்பை விட்டு விடுவது ஒருவனுக்கு லாபம். என்ன சொல்றாங்க, அறிவில்லாத நட்பு எதுக்குமே பயன் தராது. அவனும் அறிவாளியா இருக்க மாட்டான், நம்மளையும் அறிவாளியா யோசிக்க விட மாட்டான், நம்மளையும் அதே மாதிரி அவன் லெவலுக்கே யோசிச்சுட்டு இருப்பான். ஸோ அப்போ அறிவில்லாத நட்பை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விடுவது நல்லது. அந்த மாதிரி நட்பெல்லாம் வந்து ஒரு பொருளையாவது கொடுத்தா போன ஓய்ச்சி கடாசணும். அந்த மாதிரி நட்பெல்லாம் வச்சா அப்படின்னா நம்ம தலைவலி தான் கடைசி வரைக்கும்.
அடுத்து எட்டாவது பாருங்க, உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ, சாரி, உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொல்லர்க்க அல்லர்க்கன் அற்றறுப்பார் நட்பு. உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொல்லர்க்க அல்லர்க்கன் ஆற்றறுப்பார் நட்பு. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களையும் நினைத்து பார்க்காமல் இருந்துவிட வேண்டும். அது ஊக்கத்தில் சிதைக்கக்கூடிய செயல்கள். அதாவது நம்ம ஊக்கத்தை இப்போ நல்லா நம்ம காலைல ஏந்து, நம்ம காலைல 10 மணிக்கு, இப்போ காலைல 10 மணி வேணாமா சார், ஒரு 5 மணிக்கெலாம் ஏந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைப்போம். நம்ம முன்னேற அப்படின்னா இதுதான் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி நம்ம ஒரு ஊக்கத்தை நோக்கி போயிட்டு இருப்போம், ஒரு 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 மோட்டிவேஷன் நோக்கி போயிட்டு இருப்போம். அதை சிதைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும், செயல்கள் இருக்கும். அதையும் அதே மாதிரி துன்பம் வரும்போது நம்ம விட்டு மச்சான் நீ பார்த்துடா, பார்த்துலாம்டா, பார்த்துலாம், போயிட்டு வரலாம், பாய்டா. ஸோ அப்போது நமக்கு இன்பம் வரும்போது நம்ம கூட இருக்கும், நம்ம துன்பம் வரும்போது விட்டு விலகி போயிடாம பற்றி அந்த மாதிரி நட்பையும் அதெல்லாம் நினச்சி பார்க்கக்கூடாது. அதெல்லாம் நினச்சி பார்க்காம இருக்கத்தான் நல்லது. அதான் நினச்சி பார்த்தா நமக்கு இன்னும் தான் கஷ்டமாக இருக்கும். அதை இப்போ ஊக்கத்தை கைவிடக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகி போகிற ஃப்ரெண்ட்ஸையும் நம்ம நினச்சி பார்க்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது குறள்ல, கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, கெடும்போது நம்மை கைவிட்டவரின் நட்பை நாம் சாகின்ற போது நினைத்தாலும் நம் நெஞ்சம் சுடும். என்ன சொல்றாங்க? கெடும்போது நம்மை கைவிட்டவரின் நட்பை நாம் சாகின்ற போது நினைத்தாலும் நம் நெஞ்சம் சுடும். ஓகே, அதாவது கெடும்போது நம்ம வந்து இப்போ எல்லாரும் எல்லா டைம் நல்லா இருப்போம்னு சொல்ல முடியாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கெட்ட காலம் வரலாம். அந்த மாதிரி நம் சமயத்தில் நம்மளை கைவிட்டுவாங்க பார்த்தியா? ஓகே, அவங்களெல்லாம் நம்ம சாகும்போது நினைச்சா கூட நமக்கு கஷ்டத்தான் கொடுப்பாங்க. ஓகே, அவன் நினச்சி நம்ம கஷ்டமாக தான் ஃபீல் பண்ணுமே தவிர நல்லதாக ஃபீல் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஸோ அப்போ சாகிற வரைக்கும் அவன் நினப்பு இருக்கும். அப்படியே இருந்தாலும் அது நல்ல நினப்பாக இருக்காது, நமக்கு கெடுதலை தான் தருன்றதை சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, கடைசி 10வது, மருவுக மாசற்றார்கேண்மை ஒன்றித்தும் ஒருவுக ஒப்பிலா நட்பு. மருவுக மாசற்றார்கேண்மை ஒன்றித்தும் ஒருவுக ஒப்பிலா நட்பு. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குற்றமற்றவருடைய நட்பை கொள்ள வேண்டும், ஒத்த பண்பை இல்லாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும். என்ன சொன்னா, குற்றமற்ற இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவன் நட்பை நம்ம என்ன பண்ணணுமா, பெற்றுக்கணும். எந்த வித குற்றமும் இல்லாத நட்பை நம்ம வந்து பெற்றுக்கணும். அதே மாதிரி ஒத்த பண்பை இல்லாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும். இப்போ நம்ம ஒரு திங்க்ல இருப்போம், நம்ம ஃப்ரெண்டு நம்ம திங்க்லேயே இருந்தாங்க அப்படின்னா நம்ம கூடவே பயணிப்பான், அவனும் நல்லா இருப்பான், நம்மளும் நல்லா இருப்போம். ஓகே, நம்ம ஒரு திங்கிங் மைண்டில் இருப்போம், அவன் வேற திங்கில் இருந்தான் அப்படின்னா அவ்வளோதான், விளங்காது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து பெங்களூர் போகலான்றான், ஒருத்தன் ஊட்டி போகலான்றான்.
ஓகேவா? ஸோ அப்போது ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஒத்து வந்தால் தான் அந்த ட்ராவல் பண்ண முடியும் இல்லையா? ரெண்டு பேர் தனித்தனியாக தான் போக முடியும். அப்போ தனித்தனியாக போகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை. ஓகேவா? அப்போ ஒத்த பண்புடையவர்கள் தான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லாங் டேர்மாக இருக்காங்க அப்படின்னா, ஓகேவா? ஸோ ஏன்னா நண்பர்கள் இருப்பாங்க நமக்கு என்னதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இப்போது ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் இல்லை நம்ம தெருவில், நம்ம காலேஜில், நம்ம ஸ்கூலில், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம், அதாவது நிறைய இடத்துல நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வரும், 100 200 ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு சிலர் தான், குறிப்பிட்டு சொன்னால் அப்படியே ஒருத்தன், அதாவது நம்ம எதுவாக இருந்தாலும் அவன் தான்டா. இந்த ராஜாராணி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் மச்சானடா ரெஜினா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு வந்து சந்தானம் வந்து ஆர்யா கிட்ட கேட்பான். அப்போ வந்து பார்த்தா சந்தானம் ஆர்யா என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் மச்சான் அவ போயிட்டாடா, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்குன்னா எனக்கு நீ அவ்வளோதான். ஸோ அப்போது எந்த ஆனாலும் சரி நமக்குன்னு ஒருத்தன் இருப்பான். ஓகே, அவனை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே அவாய்டே பண்ண முடியாது. அப்படியே அவாய்ட் பண்ணா கூட நம்ம கூட வந்து நிற்பான். நம்ம வேலைக்கு விட்டாலும் வருவான். ஓகேவா? நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை விட்டு போக மாட்டோம். ஓகே, அவனுக்கு எதனா நம்ம போயிடுவோம், நமக்கு எதனா அவன் வந்துடுவான். நமக்கு என்னதான் வந்து 1000 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவன் ஒருத்த மாதிரி வராது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் என்ற பாஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. ஊர்ல 10-15 ஃப்ரெண்ட் வச்சுலாம் சந்தோஷமா இருக்கான்டா, ஒரே ஒரு ஃப்ரெண்ட் வச்சு நான் படுற அவஸ்தை இருக்கே ஐயோன்னு. ஆனா அந்த அவஸ்தை கூட ஒரு இன்பமான அவஸ்தையா இருக்கும் அந்த ஒரு ஃப்ரெண்டால. அந்த அந்த ஃப்ரெண்ட், அந்த ஒருத்தன் கொடுக்கக்கூடிய அந்த பாசிட்டிவாக இருக்கட்டும், அந்த வைபாக இருக்கட்டும், அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், அந்த ஒரு எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், அது ஒரு 1000 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஈடாக இருக்கும். 1000 ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறது அவன் ஒருத்தவங்களும் கொடுத்துருவான். ஓகே, இந்த எக்ஸாம்பிள் மெய்யழகன் படத்தில் வந்து அந்த நைட் ட்ராவல் பண்ணாங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேர் ஜாலியாக வந்து போயிட்டே இருக்காங்க. அது ரொம்ப லாங் டேர்முக்கு அப்புறம் அவங்க சந்திப்பாங்க. ஆனால் அந்த வைப்பு கொஞ்சம் கூட குறையாம அப்படியே கொண்டு போயிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அது அந்த லாங் டேர்ம் ஃப்ரெண்ட்ஷிப்புன்றதை தாண்டி அந்த ஒத்த பண்பு அதுதான் வந்து அவங்கள வந்து லாங் டேர்முக்கு கொண்டு போகுது. ஸோ அப்போ ஒரே அலையை திங்க், ஒரே மாதிரி திங்க் பண்ணுவாங்க. மச்சான் நம்ம கொடைக்கானல் போகலாமாடா, டேய் நானா தானே யோசிச்சேன், அவன் தான் வந்து கடைசி வரைக்கும் பயணிப்பான் இல்லையா? மச்சான் நீ சொல்றான், நீ எங்கே சொன்னாலும் ஓகேடா, நீ எங்கே போனாலும் ஓகேடா, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்னா, நண்பன் போனால் கரெக்டாக தான் இருக்கும், நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுவோம். இல்லை நான் சொன்னால் அது அவனுக்கு செட் ஆகும், அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை கொடுத்தாவது என்ன பண்ணோம், வாங்கிக்கணும். எது ஒத்த பண்போடு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை. ஒத்த பண்பு இல்லை, பண்புல வேறுபட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா உழைத்து முன்னேறுன்னு நினைப்பான், ஒருத்தன் ஏமாத்தியே முன்னேறுன்னு நினைப்பான். அப்போ ரெண்டு பேர்ல வந்து பார்த்தா ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒன்றா பயணிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். சரி, அது ஒரு கட்டத்தில் வந்து அந்த பிரிவுன்றது நார்மல் தான். ஆனால் அந்த ஒரே வைப்ரேஷன் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும், அதாவது இந்த ப்ளே ஸ்கூல் போகிறப்ப ஆரம்பிச்சிருப்பாங்க. கடைசியில் வந்து அவங்க பேரனை ப்ளே ஸ்கூல் கூட்டு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே வேலுந்தில் போவாங்க. சரியா? அதெல்லாம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து வள்ளுவரும் வந்து நட்பை பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வள்ளுவருக்கும் இந்த மாதிரி நட்புகள்லாம் இருந்திருக்கு போல இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் அவர் அனுபவத்தின் பேரில் தான் எழுதுறாரு. அப்போ வள்ளுவரும் இந்த மாதிரி நட்புகளை வந்து சந்திச்சிருப்பாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நட்பாராய்தல் அப்படின்னு ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து பார்த்துருந்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கியத்தோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுன் அகாடமி. Thank you. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா சார் இவன் தொல்லை தாங்க முடியாது சார், ஆனால் இவன் இல்லைனாலும் முடியாது சார். ஓகே, ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான் பார்த்தீங்கன்னா, ஒரே ஒருத்தன், அவன் தான் நமக்கு ஆளாக இருப்பான். அந்த மாதிரி யாருன்னா உங்க ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? Thank you.